ம்.
Doctor Murugesan, number 1 doctor, skin doctor.
ம். Skin doctor.
நீங்கள் டை அடிக்கலைன்னு யாராவது வந்து கேட்க போகிறாங்களா, ஏன் டை அடிக்கலைன்னு? ராஜேஷ்குமார் அந்த பேட்டியே வேண்டாம் உங்களுக்கு, நான் ரஜினி பார்க்கலாம் அப்படின்னா நான் சொன்னேன், இல்லை நான் பார்க்க விரும்பலை, எழுத்தாளரை மதிக்கக்கூடியவர், அவர் போய் பார்த்தா தப்பில்லை அப்படின்னு சொன்ன உடனே நான் சொன்னேன், எஸ்ஓசி பார்த்தீங்களான்னு கேட்டேன்.
ஆ.
அவருக்கே தெரியல ரஜினிகாந்துக்கு.
ம். ஆ.
எஸ்ஓசின்னா என்னன்னு கேட்டார்.
ம்.
எனக்கு ஒரு நாள் வேணும் ஷூட்டிங். அப்போ காசு கிடைக்கிறது பெரிய விஷயம்.
ஆமா. ம்.
நான் கொடுத்தார்.
nayakitv நேயர்களுக்கு வணக்கம். சார் இங்கே தான் இருக்காரு.
போன உடனே முதல்ல டை அடிங்கன்னாங்க.
ஆ.
சார் முடி கொஞ்சம் தான் இருக்குன்னு.
ஆ.
கொஞ்சமாக இருந்தால் என்ன சரி, டை அடித்து கண்ணாடி போடுங்க, அப்போ தான் ராஜேஷ்குமார்.
ஆ.
குளித்து டை அடித்து அப்புறம் வந்து அதுக்கப்புறம் தான் இன்டர்வியூ சொல்லிட்டாங்க.
ஆ. ம்.
இல்லைன்னா அவங்க எங்களுக்கு வந்து ராஜேஷ்குமார்னு இப்படி தான் இருக்கணும்.
ம்.
வேணால் விக்கு வேணால் வாங்கி தரட்டுமான்னாங்க. விக் இருக்குது வச்சுக்கோங்க.
ஆ.
நாங்கள் நேச்சுரலாக இருக்கு ஏஜாக, இந்த ஏஜில் ராஜேஷ்குமார் இப்படி தான் இருப்பார்.
ஆ. கரெக்டு.
நீங்கள் ஏன் வலுக்கட்டாயமாக திணிக்கிறீங்க? நீங்கள்
ம்.
எங்கள் டாக்டர் சொல்லுவார், ஸ்கின் டாக்டர், நீங்கள் டை அடிக்கலைன்னு யாராவது வந்து கேட்க போகிறாங்களா, ஏன் டை அடிக்கலைன்னு? சரி டை அடிச்சிங்க, ஏன் டை அடிச்சிங்கன்னு கேட்க போகிறாங்களா, ஏன் வெள்ளையாருன்னு கேட்க போகிறாங்களா?
ம்.
ஒன்றும் கேட்க போகிறதில்ல. அவனுக்கு 1008 கவலை.
வேலை.
நீ நினச்சிட்டு இருக்க நம்மளுக்கு டை அடித்ததுனால நம்ம இளமையாக இருக்கோம், நம்மளை பார்த்துட்டு போகிறாங்கன்னு அவன் கேரே பண்ண மாட்டான்.
நம்மள மட்டுமே. ஆ. ஆ, கரெக்ட்.
ஆனால் உனக்கு தான் கெடுதல்.
ம்.
பிபி இருக்குது, அமோனியா இருக்குது.
ம்.
நாளைக்கு சொரியாசிஸ் வந்துட்டுன்னா அவனை வந்து பார்ப்பான்.
ம்.
உடம்பு பூரா பல உதிரும், செதில் செதிலாக உதிரும். No medicine, controllable not curable.
ம். ம். ம்.
Dye இறங்கிச்சுன்னா உள்ள இறங்குற வரைக்கும் ஒன்றும் இல்லை.
ம்.
மண்டைத்தோல் அவ்வளோ கனமாக இருக்குது, ஆண்டவன் கொடுத்துருக்கான். இந்த பிபி அமோனியாவும் தேய்ச்சிட்டே வரும்,
ஓகே, ஓகே. ஆ.
தேய்ச்சிட்டே வரும். ஒரு கட்டத்தில் லேயர் தின்னாயிடும்.
ம். ம்.
ஒரு ஓட்டை பண்ணிட்டு இறங்கிச்சுன்னு வைங்க, பிபி அமோனியாவும் பிளட் சர்க்கிளில் போய் கலந்துச்சுன்னு வைங்க, அவ்வளோதான்.
ம். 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 ம்.
அது கிட்னியை போய் தாக்குமோ இல்லை லிவரை போய் தாக்குமோ ஒன்றும் சொல்ல முடியாது.
ம். ம்.
இம்யூனிட்டி பவர் கம்மியாக இருந்தால் சீக்கிரம் சொரியாசிஸில் ஆரம்பிக்கும்,
ம். ம். ம்.
அப்புறம் ஜாண்டிஸில் போய் முடியும், கிட்னி ஃபெயிலியரில் போய் முடியும்.
ம். ம்.
தேவையா இதெல்லாம் யோசனை பண்ணுங்க.
ம்.
முடி நரைக்கும், அதுதான் இயற்கை.
ம். ம்.
அதை மீறி ஒன்றும் பண்ணாதீங்க, விட்டுருங்க, அது பாட்டு விட்டுருங்க, இருக்கிற மாதிரி இருங்க.
ம்.
அந்த doctor Murugesan, number 1 doctor, skin doctor Rajeshkumar, யார் சொன்னாலும் அடிக்காதீங்க, அந்த பேட்டியே வேண்டாம் உங்களுக்கு,
டாக்டர் சொன்னாங்க. ம். ம். Skin doctor. ம். ஆ, ஆ. <laughs> சரிதான்.
வேண்டாம்னு சொல்லி வந்துருங்க. நீங்கள்
ஆ.
சில பேர் அடிக்கிறாங்க, அடித்து பட்டு இருந்தவங்க எனக்கு நிறைய பேர் தெரியும்.
ம். ம்.
சில பேர் தாங்குதுன்னா ஒன்று அவங்களுடைய ஸ்கால்ப்பு, அந்த ஸ்கின் இருக்க அது ஸ்ட்ராங்காக இருக்கும்,
ம். ம். ம்.
அதனால் இருக்கும். இல்லைன்னா ஜெனட்டிக்ஸ், ஜீன் நல்ல ஜீனாக இருக்கும்,
கரெக்ட். ஆ.
அது தாங்கும். சிலதெல்லாம் நீ போட்டுகிட்டே இருந்தேன்னு வைங்க, ப்ளீச் ஆகிடும்.
ம்.
நீ போடாமல் இருந்தால் கூட வந்து அது பெப்பர் சால்ட் லுக்கோடு இருக்கும்.
ம். ம்.
நீ ஒன்ஸ் போட்டீங்கன்னா ப்ளீச் ஆகிடும், வெள்ளை தான்,
ஓகே. ஆ, ஆ, ஆ.
வெள்ளை தான். நீங்கள் அவாய்ட் பண்ணுங்க நீங்கள் அப்படின்னு.
ம். ம்.
இல்லை எல்லாருமே போடுறாங்க, சினிமாவில் எல்லாம் போடுறாங்க.
ம். நல்ல அட்வைஸ் குடுத்துருக்காரு.
சரி போ, Ajith போடுறாரு இப்போது, ஏன்னா அவங்க டாக்டர் சொல்லிட்டார்,
ஆ. அப்படியா? ம்.
போட்டேன்னா பிரச்சனை தான் உனக்கு சொல்லிட்டார்.
ம். ம்.
அதனால் Ajith நிறுத்திட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மாறிட்டார் அவர்.
ஆ. கரெக்ட்டு. ஸ்டில் அவருக்கு அதுக்கான ரசிகர்கள் தேடி தானே வர்றாங்க.
இல்லை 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 இப்போ வந்து இல்லை இந்த அழகு இதெல்லாம் தாண்டி சினிமா போயிடுச்சு.
அதுக்கான படங்கள் தேடி வருது. அந்த மாதிரி தான். ரைட்.
அப்படி பார்த்தா தனுஷெல்லாம் வந்திருக்க முடியாது.
ஆ.
ஏதோ வகையில் பிடிச்ச போய் தான் வருது.
ம்.
இப்போது பிரபுவோட மகனால் மேலே வர முடியல, பாக்யராஜ் மகனால் வேக வர முடியல, வாசு மகன், டி ராஜேந்தர் மகன், இவங்கெல்லாம் வந்து அப்படியே தேங்கிட்டாங்க.
ம். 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 ஆமா.
ஆனால் எங்கிருந்தோ வந்து சிவகார்த்திகேயன் ஜெயிக்கிறான்.
எங்கேயும் ஆமா. பாரதிராஜா மகன் அவ்ளோ பெரிய எவ்வளோ பேர உருவாக்குனாரு.
பாரதி டைரக்டரு. அப்போது அது என்ன என்ன நடக்குது பாருங்கள். எல்லாம் நம்மளை மீறி தான் எல்லாமே நடக்குது.
ம்.
அது கிளிக் ஆகிறது ஆகிறது இதுதான்.
எழுத்துலக சூப்பர் ஸ்டாரும், திரையுலக சூப்பர் ஸ்டாரும் நீங்க 2 பேருமே ஒரு தரம் வந்து சந்திச்சீங்க.
ஆ
அத பத்தி நான் முன்னாடி ஒரு பத்திரிக்கையில படிச்சிருக்கேன்.
சரி.
ஸோ அது என்ன? அது சந்திப்போட ஒரு இது என்ன?
இல்லை, அது வந்து நக்கீரன் கோபால் என்னுடைய நண்பர்.
ஆ.
அவர் வந்து ஒரு பத்திரிக்கை ஆரம்பித்தார், சிறுகதை கதிர்னு ஒரு புத்தகம் ஆரம்பித்தார். அது பேர் கருணாகரன் தான் ஆசிரியர்.
ம்.
அவர் வந்து விகடன் இருந்தார் முதல்ல.
ம்.
அப்புறம் அங்கேருந்து வந்த உடனே இது இந்த சேர்ந்தார். சேர்ந்த உடனே அவர் புதுசு புதுசாக ஐடியாக்கள் சொல்ல ஆரம்பித்தார் இந்த பத்திரிக்கை மேலே வர்றதுக்கு.
ம்.
அப்போ ரஜினி ரொம்ப பீக்கில் இருந்தார். அப்போ நானும் வந்து என்னுடைய பெயரும் வந்து எழுத்துலகில் பரவலாக பேசப்பட்டிருந்தேன். அப்போ சொன்னார், ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணால் என்னன்னாரு.
ம்.
அப்போ வந்து நக்கீரன் கோபால் சொன்னார், உங்கள் கதையில் வர விவேக்கை வந்து ரஜினியாக மாற்றினா என்ன, அவரை வச்சு பண்ணுங்களேன்னாரு.
ஆ. ஆ.
வந்து அவன் நல்ல ஐடியா தான் அப்படின்னு அவன் ரஜினியை பார்க்கலாம் அப்படின்னாரு.
ஆ.
எதுக்குன்னு, இல்லை நான் ஒரு போஸ்டர் பண்ண போகிறேன், எழுத்துலக சூப்பர் ஸ்டாரும் திரையுலக சூப்பர் ஸ்டாரும் இணைந்து வழங்கும் தொடர்கதை ரஜினி ராஜ்யம் அப்படின்னு.
ஆ. ம். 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 ம்.
சரி, நான் ஒத்துக்கிட்டேன். ஆனால் அதுக்கடுத்து அவர் பார்க்க போகிறோன்னு சொன்னார். நான் சொன்னேன், இல்லை நான் பார்க்க விரும்பலை, நீங்களாக வந்து போஸ்டர் போட்டுக்கோங்க. இல்லை இல்லை, அவர் ரொம்ப நல்லவர், நல்ல நடிகர், நல்ல மனிதர், நல்ல பண்புள்ளவர், அவர் எழுத்தாளரை மதிக்கக்கூடியவர், அவர் போய் பார்த்தா தப்பில்லை அப்படின்னு சொன்ன உடனே நான் சொன்னேன், நான் காத்திருக்க மாட்டேன் அப்படின்னேன்.
ம்.
காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொன்னார். அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போய் பார்த்தோம். 8:10 காலை 8:10க்கு போயஸ் கார்டனில் 8 மணிக்கு போயிட்டோம். 8:10க்கு ஹாலில் உட்கார வச்சுட்டாங்க என்னையும் கோபாலை மட்டும். ஆனால் வெளியே பார்த்தீங்கன்னா அடுத்த ரூமில் பத்திரிகையாளர்கள், அப்புறம் வந்து இன்னொரு ரூமில் வந்து பிரபல பட தயாரிப்பாளர்கள்.
ம்.
நம்பவே மாட்டாங்க.
அவரோட ரஜினியோட வீட்ல.
நாம் ரஜினியோட வீட்டில் மிகப்பெரிய தயாரிப்பாளர்கள் அவங்கெல்லாம் நான் நீங்கள் நம்பவே மாட்டாங்க, அவங்கெல்லாம் காத்துட்டு இருக்காங்க அடுத்த கால் சீட்டுக்காக.
ம். ம்.
இன்னொரு ரூமில் அவங்க சொந்தக்காரங்க இவங்கெல்லாம் வந்து அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க.
ம்.
இன்னொரு பக்கம் பெரிய வெட்ட வெளியில் வந்து ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் அவரை பார்க்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்காங்க.
வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் எம்ஜிஆர் காலத்தில் தான் நான் பார்த்துருக்கேன்.
ம்.
இப்போ ரஜினி காலத்தில் நான் பார்க்குறேன்.
ம்.
அப்போ எங்களை தனியாக கூப்பிட்டு போய் உட்கார வச்சோடனே எங்களை
எந்த வருஷம் சார் அது? எந்த வருஷம்?
1994
94 அவர் பீக்ல, பயங்கர பீக்.
பீக்கில் இருந்தார், ரொம்ப பீக்கில் இருந்தார், பயங்கர பீக். அப்போ நான் போனேன். அப்போ 47 வயசு எனக்கு.
ம்.
போன உடனே உட்காந்துன்னா கரெக்டாக 8:10க்கு, அதாவது எஸ் போட்ட மாதிரி அந்த மாடிப்படி அதை சர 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 இறங்கி வர்றாரு.
ஆ. ஆ.
குருதா, அதாவது வெள்ளை பைஜாமா போட்டது.
ஆ.
அந்த அவர் ஹைட்டு அந்த கரிய நிறத்துக்கு அந்த பைஜாமா வந்து ரொம்ப அழகாக இருந்தது அவருக்கு.
ம்.
அப்படியே வேகமாக இறங்கி வந்தார்.
புயல் மாதிரி தான் வருவாரு. புயல் மாதிரி.
புயல் மாதிரி தான் வந்தார். அதில் இறங்கி வரதுல ஒரு ஸ்டைலாக வேகமாக அதே நேரத்தில் கீழே விழாமல் அப்படியே வந்து இறங்கி வந்து பின்னாடி நின்னார்.
ஆ. ஆ.
அதுக்கு முன்னாடி சொல்கிறேன், வீடு முழுவதும் சாம்பிராணி புகை, ஓம் அப்படிங்கிற ஒரு சத்தம், அது எங்கிருந்து வருதுன்னு தெரியல.
ஆ. ஓ! நல்லா தெய்வீகமா இருக்கு. ஆ.
ரொம்ப தெய்வீகமாக இருந்தது அந்த அறை சூழ்நிலை எல்லாமே மனசுக்கு இதமாக இருந்தது.
சூழல். ம்.
அது இறங்கி வந்தவுடனே வாங்க கோபால் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஸ்பீடாக பேச ஆரம்பித்தார்.
ஆ.
என்ன பண்ணணும் கோபால், வாங்க சொல்ல உட்காருங்க அப்படின்னு சொல்லி நான் உட்காந்துட்டோம்.
ஆ.
என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டார்.
ஆ.
அப்புறம் சார் சொல்லுவாருன்னு சொன்னால் எங்கே சொன்ன நான் சொன்னேன், இது மாதிரி உங்களை வச்சு க்ரைம் பிரான்ச் ஆஃபீஸராக ஆர்கே, நீங்கள் ரஜினிகாந்த் சுருக்கி RK, crime branch officer RK, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான நகரங்களில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு கிரைம் கண்டுபிடிக்கிறார்.
ah. ஆ. ம். ம்.
அடிதடியே கிடையாது.
ம்.
அவர் நுண்ணறிவை வச்சு சின்ன சின்ன தடயங்களை வச்சு ஒரு மர்டர் நடக்கிறது, ஒரு ராபரி நடக்குதுன்னா அது எப்படி நடந்தது, யார் பண்ணியிருப்பாங்க, எதுக்காக பண்ணியிருக்காங்கிறத அங்குலங்குலமாக நகர்ந்துட்டு போய் அவனை பிடிக்கிறது.
ம். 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 ஓ!
இன்டலெக்சுவல் க்ரைம் இதுதான் நான் பண்ண போகிறேன்.
ம். ம். ம்.
நீங்கள் வந்து சண்டையெல்லாம் போட வேண்டியதில்லை.
ம்.
உங்களுடைய ஐக்யூ காட்டுறதுக்கு தான், எப்படி நீங்கள் வந்து ஒரு கொலையாளி கண்டுபிடிக்கிறதுக்கு.
ஆ. ம்.
அப்போ சொன்னார், ஒன்று ஏதாவது சொல்லுங்கள் எப்படி நான் கண்டுபிடிக்கிறேன்னு அப்படின்னு சொன்னார்.
ம். ஆ.
நான் சொன்னேன், ஒரு ஆஃபீஸில் ஒரு மர்டர் நடக்குது பட்ட பகலில்.
ஆ.
ஆஃபீஸில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 150 பேர் வேலை பார்க்குறாங்க.
ம்.
அதில் வந்து மேனேஜர் கொலை செய்யப்பட்டு கிடக்கிறார் பட்ட பகலில்.
ம். ஓ!
வெளியிருந்து யாரும் வரல, உள்ளே இருக்க யாரோ தான் கொலை பண்ணியிருக்காங்க.
ஆ. ம். அந்த மேனேஜர.
மேனேஜர் கொலை பண்ணியிருக்காங்க. அங்கே ஆண்களும் பெண்களும் எல்லாம் எல்லா வயசுலையும் வேலை பார்க்குறாங்க. அப்போ நீங்கள் வர்றீங்க,
ம். ரஜினிகாந்த் வர்றாரு.
வர்றீங்க, அந்த ஸ்பாட்டுக்கு வர்றீங்க. அங்கே இருக்க இன்ஸ்பெக்டர் கேட்டேங்க, எஸ்ஓசி பார்த்தீங்களா அப்படின்னு. எஸ்ஓசின்னா scene of crime.
Ah.
Scene of crime வந்து ஷார்ட்ஸ் வந்து எஸ்ஓசி.
ம்.
எஸ்ஓசி பார்த்தீங்களான்னு கேட்டேன். அவருக்கே தெரியல ரஜினிகாந்துக்கு.
ம். ஆ.
எஸ்ஓசின்னா என்னென்னு கேட்டார். சீன் ஆஃப் கிரைம் அப்படின்னு.
ஆ.
ஒரு கொலை நடந்ததில் என்னென்ன பார்த்தேன், தடயங்கள் என்னங்கிறது தான்.
ஆ. ஆ.
அவர் சொல்கிறார், ஒன்றுமே கிடைக்கல சார்.
ம்.
நல்லா பார்த்தீங்களா? பார்த்தேன்.
ம்.
எங்கே நடந்தது சம்பவம்? பார்த்தா அவர் கீழே விழுந்து கிடக்கிறாரு, கோடெல்லாம் போட்டு இருக்காங்க, எல்லாம் செஞ்சுருக்காங்க.
ஆ.
அப்படியே பார்த்துட்டு வர்றீங்க நீங்கள்.
ம்.
பார்த்துட்டு வந்துட்டு ஒரு பொருளை எடுக்கிறீங்க.
ம்.
எடுத்து கையில் வச்சுக்கிட்டு எல்லாரையும் வர சொல்லுங்கள், என் ஸ்டாஃபெல்லாம் வர சொல்லுங்க.
ம். ம். ம்.
எல்லாம் நிற்கிறாங்க. வரிசை நிற்கன்னு அப்படியே ஒவ்வொருத்தராக பார்த்துட்டு வர்றீங்க.
ம்.
ஒரு பொண்ணுக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறீங்க. உன்னோட ஆள்காட்டு விரல் நீட்டமான்னு கேட்குறீங்க. அவன் பயந்து போய் பின் வாங்குறான்.
ஆ.
நீட்டம்மா அப்படிங்கிற அவன் நீட்டுறான்.
ஆ.
அந்த விரல் நெயில் பாலிஷ் பூசப்பட்ட நகம், விரல் நகம் வந்து உடஞ்சிருக்கு.
நகம். ம். ம்.
அதை எடுத்து காட்டுறாரு இவர்.
ம். ம்.
அந்த பிறை மாதிரி இருக்கக்கூடிய நெயில் பாலிஷ் பூசப்பட்ட அது என்ன நடந்தது?
ஆஹா! ஆ. ஆ. ஆ.
விரல் நகம் உடஞ்சிருக்கு, விரல் இது நகரம் அந்த இடத்துல விழுந்திருக்கு, மர்டரான இடத்துல.
ம். ஆ. ம்.
அங்கே போக வேண்டிய அவசியம் என்ன?
ம்.
ரத்தம் வேறு வருது உன் கையில். இல்லை சார், ரொம்ப நாளாக என்னை டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தார், இன்றைக்கி பட்ட பகல்லையே வேலையை கிழிச்சிருவேன்,
ம். ம்.
எனக்கு இனம் கேட்டேன் நடக்கிறத வேறு, டெர்மினேட் பண்ணிவிடுவேன்.
ஆ. ம். ம்.
எனக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, அது ஹஸ்பண்ட் இருக்கார், 2 குழந்தை இருக்காங்க, மாமனார் மாமியார், இந்த சம்பளம் தான் சார் எனக்கு முக்கியம். எவ்வளோ நாள் சார் பொறுக்கிறது, என்னால் தாழ முடியல.
ம்.
மேஜை மேலே வந்து பலன் இருக்கிற கத்தி இருந்தது, எடுத்து குத்திட்டேன்.
ம். ம்.
அப்போது ஒரு ஸ்ட்ரகிளிங் நடந்தது.
ம்.
அப்போ தான் இந்த விரல் நகம் எனக்கு உடஞ்சது
ம்.
அப்படின்னு சொல்லி She is the culprit.
ம்.
ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா,
ம்.
இந்த தடயத்தை யாரும் பார்க்கல, நானும் பார்க்கல, நீங்களும் பார்க்கல, யாரும் பார்க்கல.
ம். ம். ம்.
அந்த பொண்ணு செஞ்சது சரி.
ஆ.
இந்த கேஸை வந்து வேறு விதமாக டீல் பண்ணுங்க, இல்லைன்னா கேஸை ஃபைலை க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்னு கதை முடிக்கிறேன்.
ம். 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 ஆ. <laughs> ஓகே.
சபாஸ் அப்படின்னாரு.
ஆ, ஆ.
இது வந்து ஒரு பொண்ணோட மானத்தையும் காப்பாற்றுறாரு, அதில் நியாயத்தையும் புரிஞ்சுக்கிறாரு, அவளோட கஷ்டத்தையும்.
சரி. ம். ம்.
ஏன்னா அவளை வந்து நீ கோர்ட் கொண்டு போனால் அவள் குடும்பம் இதாயிரும் அல்லவா?
ஆமா. ம்.
அவள் பண்ணது வந்து நியாயமான இதுக்கு தான் பண்ணான்.
ம்.
அப்புறம் அவரை பற்றி விசாரிக்கும் போது அவர் வந்து அப்படி தான், இது பக்கா உமனைசர் அப்படிங்கிறது அவர் எல்லாரும் சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
அப்போ இது எல்லோரும் மறந்துடணும்.
ம்.
ஏன்னா இது வந்து அங்கேயே நடந்து அங்கேயே முடிகிற கேஸ்.
ம். ம். ம்.
இது மாதிரி ஒன்று, இது ஒரு சாம்பிளுக்காக சொல்கிறேன்.
ம். ம்.
நல்லா இருக்கு கோபால்,
<laughs> ஆ.
பண்ணலாமே அப்படின்னு சொன்னால், நீங்கள் அதுக்காக வந்து காஸ்டியூம் போட்டுட்டு வித விதமாக காஸ்டியூம் போட்டு ஒவ்வொரு கதைக்கு ஒவ்வொரு காஸ்டியூம், ஒன்று கோட்டு சூட்டு, ஒன்று சாதாரண டீஷர்ட்டு,
ஆ. ம். ஆ. ம். ம். ம்.
அப்புறம் பீச்சில் நடந்துட்டு போகிற மாதிரி, இது மாதிரி இதெல்லாம் ஒவ்வொரு கதைக்கு ஒவ்வொன்று இது வேணும்.
ஆ. ஆ. ம்.
எனக்கு ஒரு நாள் வேணும் ஷூட்டிங். அப்போ காசு கிடைக்கிறது பெரிய விஷயம்.
ஆமா. ம்.
நான் கொடுத்தார்.
குடுத்தாரு. ஆ.
கொடுத்து அந்த இதெல்லாம் கொண்டு வந்து ஜாயின் பண்ணி ரஜினி ராஜ்யம்னு ஆரம்பித்தோம்.
ம். ரஜினி ராஜ்யம்.
ரஜினி ராஜ்யம் அது நல்லா போச்சு, சக்கை போட்டு போட்டுச்சு.
ம். ஆர்கே அந்த கேரக்டர் பேரு.
RK character.
உங்களுக்கும் ரஜினிக்குமே சில ஒற்றுமை இருக்குன்னு நான் நினைக்கிறேன். என்னன்னா, கிட்டத்தட்ட அதான் நீங்க ராஜேஷ்குமார் ஆர்கே, அவர் ரஜினிகாந்த் ஆர்கே.
ஆமாம் ஆமாம்
அதேபோல கிட்டத்தட்ட உங்க ஏஜும் அநேகமா கிட்டத்தட்ட ஒண்ணா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம். இல்லை, அவரோட நான் Senior. I am 75, Our 74.
senior. ah. ஆ. ஒரு வருஷங்கிறது கிளாஸ்மேட்ஸ் எல்லாம் கூட அப்படிதான் சார் இருப்பாங்க. ஒரு பெரிய விஷயம் இல்ல. அந்த மாதிரி. அப்புறம் நீங்க எழுத்துலகத்துல ஒரு சூப்பர் ஸ்டார், அவர் வந்து அதுல ஒரு சூப்பர் ஸ்டார். ஸோ இந்த மாதிரி நிறைய ஒற்றுமைகளை உங்களுக்குள்ள பார்க்க முடியுது.